வணக்கம். இன்றைக்கி நம்மளோட பயணமானது ரொம்பவே முக்கியமான ஒரு இடத்துக்கு தாங்க பயணம் பண்ண போகிறோம். இந்த பகுதி நம்ம தமிழ்நாட்டினுடைய ஒரு லடாக் பயணம் அப்படின்னு சொன்னால் அது இந்த பகுதியை தாங்க சொல்லணும். பல பேருக்கு இந்த பகுதி ஒரு கனவு பயணமாகவே இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு கனவு பயணத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம பயணம் பண்ண போகிறோம். அப்படி என்ன தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் கனவு பயணமாக இருக்கக்கூடிய பகுதி எது, அந்த பகுதி எங்கே இருக்குது, எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்கள் நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்றைக்கி நம்மளோட பயணமானது தமிழ்நாட்டிலேயே ரொம்பவே ஆபத்தான ஒரு பேருந்து பயணத்தை தாங்க பண்ண போகிறோம். இதுக்கு முந்தைய காணொலியாக நம்ம ஆத்தூர்லேருந்து கொல்லிமலை வரைக்கும் பயணம் பண்ணியிருந்தோம். அங்கே agayagangai யை பார்க்க முடியல, அதுதாங்க வந்து கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தது. ஆனால் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க அந்த பாதையில் பயணம் பண்ணது. நீங்கள் அந்த காணொலி இன்னும் பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேங்க. ஆத்தூர்லேருந்து கொல்லிமலை வரைக்கும் நம்ம பயணம் பண்ண அந்த பயணமானது ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ஒரு வித்தியாசமான வழியில் நீங்கள் கொல்லிமலை பயணம் பண்ணோம் அப்படின்னா அந்த வழியில் நீங்கள் பயணம் பண்ணி பாருங்கள். ஓகேங்க, நம்ம வாங்க நம்மளுடைய பயணத்தை ஆரம்பிப்போம். நம்ம பேருந்துக்குள்ளே ஏறியாச்சுங்க. நம்ம பயணம் பண்ணக்கூடிய பேருந்தானது Arpaleswarar கோயிலிருந்து சேந்தமங்கலம் வரைக்கும் பயணம் பண்ண போகிறாங்க. ஒரு தனியார் பேருந்தில் தான் வந்து பயணம் பண்ண போகிறோம். வாங்க பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
ஒன்றும் வேணாம் மாமா, ஒன்றும் வேணாம் மாமா. இப்பயா
Arpaleswarar கோயிலேருந்து நமக்கு சேந்தமங்கலம் வரைக்கும் சரியாக வந்து 40 ரூபா வந்து பயண கட்டணமாக வசூல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 48 கிலோமீட்டர் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணக்கூடிய இந்த பகுதி தாங்க 70 கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து பயணம் பண்ணுறோம் இல்லைங்களா, Namakkal லேருந்து நம்ம கொல்லிமலைக்கு போகக்கூடிய சாலை. அந்த சாலையில் தான் இன்றைக்கி நம்ம ஏறலைங்க, இறங்க போகிறோம். சேந்தமங்கலம் வரைக்கும் தான் இன்றைக்கி நம்ம பயணம் பண்ண போகிறோம். 70 கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து தான் இன்றைக்கி நம்ம சேந்தமங்கலம் போக போகிறோங்க.
அவன்கிட்ட புதுல யார்கிட்ட பேசணும்னு கேளு.
கிணத்துல தான் பாப்பா.
நம்ம பருவமழையில் பயணம் பண்ணுறதுனாலேயே என்னவோ இங்கே எங்கே திரும்பினாலும் பசுமையான காட்சிகளை வந்து நம்மளால் பார்க்க முடியுதுங்க. எப்பயுமே இந்த பகுதிங்கெல்லாம் இப்படி தான் இருக்குமா என்னென்னு முன்னாடி நீங்கள் பயணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கங்க.
ஆனா வந்த புதுசுல இல்ல, வீட்டு வந்து கொஞ்சம் கவனமா இருந்தது. விட்டா மழை வேற விட்டா காப்பு காப்புல சைக்கிள் மேலே ஏறுவான். அவங்க வேணும் நினைச்சா எவங்க ஆனா அவ்வளோ போதில் அந்த ஆரஞ்சு பையன் ஓட்டுறதுக்கு அருமையா இருந்ததுங்க.
நம்ம இப்போ செம்மேடு வழியாக அதுக்கப்புறம் காரவழி போயிட்டு காரவழியிலேருந்தாங்க நம்ம சேந்தமங்கலம் போக போகிறோம். நம்மளுடைய அந்த 70 கொண்டை ஊசி வளைவுகள் அப்படின்றது செம்மேடு தாண்டினதுக்கப்புறம் தாங்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் சாதாரணமாக நம்ம வந்து மலையில் பயணம் பண்ணுற மாதிரியான ஒரு காட்சிகள் தான் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம இப்போ பார்க்குறப்பே தெரியுது, நான் சாதாரணமாக நம்ம பயணம் பண்ணுவோம் இல்லைங்களா, அது போல் காட்சிகள் தாங்க வந்துட்டு இங்கே தெரியுது. மிளகு தாங்க, எங்கே திரும்பினாலும் இந்த மிளகு தோட்டங்களை பார்த்துக்கிட்டே இருக்க முடியுதுங்க.
இதெல்லாம் காசு போட்டு வாங்க நினைக்கிறியா? இங்கேருந்து செட்டுக்கு போவோம், டூர் வண்டி நிற்கும், சாமான் எடுத்துட்டு வந்துடுவோம். அதில் நிறைய தொங்கும், 10 கொச கொசன்னு தொங்கும். ஒன்று கழட்டி சீட்டே இல்லை.
நம்ம இப்போது செம்மேடுக்கு வந்துட்டோங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இங்கே தான் நிறைய தங்கும் விடுதிகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு உணவகங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு இந்த பகுதியில் தாங்க கிடைக்கும். இங்கே நிறைய கடைகளும் வந்து நம்மளால் பார்க்க முடியுதுங்க. நம்ம இந்த பகுதிகளில் நிறைய பேருந்துகளை பார்த்துட்டு தாங்க வந்தோம். எந்த பேருந்துமே வந்துட்டு பெரிய ரக பேருந்துகள் வந்துட்டு இந்த சாலையில் வந்துட்டு இயக்கலைங்க. எல்லாமே சிறிய ரக பேருந்துகள் மட்டும்தாங்க இயக்குறாங்க. இப்போ நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த தனியார் பேருந்து கூட சிறிய ரக பேருந்து தாங்க. நீங்களே பார்க்கலாம், அங்கே பாருங்கள். ஆனால் வண்டியை அவ்வளோ அற்புதமாக ஓட்டுறாங்க. இவங்களுடைய அனுபவம் வந்துட்டு இவங்க வண்டி ஓட்டுறதுலேயே நல்லாவே தெரியுதுங்க.
கொல்லிமலை முழுசா ஊர் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு 10 நாள் சுத்தணும். இங்க இருக்கிற உனக்கே அப்படின்னா அப்புறம் சத்தியமா எனக்கு தெரியாதுண்ணா. சொன்னாங்கன்னா எங்க இருக்குன்னு நானே கேட்க மாட்டேன். இல்லைங்கன்னா வர
நம்மளுடைய 70 கொண்டை ஊசி வளைவுகள் வந்துட்டு ஆரம்பிக்க போகுதுங்க. இதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியாக இருக்கும்னு சொன்னாங்க. இப்போ தான் வந்து ஓட்டுநர்கிட்ட பேசிகிட்டு வந்தோம். ஒரு 100 மீட்டருக்கு கூட வந்துட்டு சாலை வந்து நேராக இருக்கக்கூடிய சாலையாக இருக்காதான், எல்லாமே வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டை ஊசி வளைவுகள் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் ரொம்ப ஆபத்தாக இருக்காது. ஓரளவு வந்து நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்களாக இருந்தால் இந்த சாலை வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும் அவங்களுக்கு ஓட்டுறதுக்கு அப்படி தாங்க சொல்கிறாங்க. நம்மளும் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு.
கடைசி பெண்டு போச்சுன்னா ரோடோட பெண்டுக்கு அதுதான் பாப்பாங்க. துறையூர் போனால் ஒரு கம்பெனி 4-5 கிலோமீட்டர் போனால் லெஃப்ட் ரைட்டில் கட் ஆகும், அந்த ரோடு வருது. அது இல்லாமல் மேலே வரதுக்கு 3 ரோடு இருக்கு, பஸ் ஒரு ரோடு, அதில் நம்ம வண்டி ஓடுச்சுன்னா.
நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த கொல்லிமலையிலேருந்து சேந்தமங்கலம் போகக்கூடிய காரவழி வழியாக பயணம் பண்ணக்கூடிய இந்த சாலை மட்டும்தாங்க 70 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்டு ரொம்பவே ஆபத்தான சாலையாக இருக்குமா. அது இல்லாமல் இன்னும் 4 சாலைகள் இருக்காங்க. அந்த 4 சாலைகளுமே வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குமாங்க. அந்த சாலைகள்லாம் வந்துட்டு 2 சாலையில் வந்துட்டு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒரு சாலையில் தான் நம்ம பயணம் பண்ணோம், ஆத்தூர்லேருந்து கொல்லிமலை. அதே மாதிரி தம்மம்பட்டியிலேருந்து இன்னொரு வழித்தடத்தில் வந்துட்டு பேருந்து பயணம் பண்ணலாமாங்க. அது என்ன பயணம், அது என்ன நேரம் அப்படின்றது நான் என்ன தெரியல, கேட்டுட்டு கண்டிப்பாக நம்ம அதுலேயும் ஒரு தடவை பயணம் பண்ணுவோம். ஒரு 100 மீட்டருக்கு கூட இந்த சாலை நேராக நம்மளால் பார்க்கவே முடியலங்க. நம்ம பயணம் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து ஒரு 50 மீட்டர் தாங்க நேராக போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வளைஞ்சிருது, அப்புறம் கொண்டை ஊசி வளைவுகள் வந்துடுது. ஒரு 20 கொண்டை ஊசி வளைவுகளை கடக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா கொண்டை ஊசி வளைவுகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம Arpaleswarar கோயிலேருந்து 4:30 மணிக்கு தாங்க நம்மளோட பயணத்தை ஆரம்பித்தோம். அதனால தான் இந்த பகுதிங்க எல்லாமே வந்துட்டு ஒரு இருட்டான நிலைமையில் வந்து காட்சியளிக்குது. பருவமழை காலங்கிறதுன்றதுனால சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா இருட்ட ஆரம்பிச்சிருச்சிங்க. நம்ம கீழே இறக்குற வரைக்கும் இருட்டாமல் இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கீழே பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு பள்ளத்தாக்கு இருக்குங்க. அப்படியே வந்து செங்குத்தான ஒரு மலையேற்றமாக தான் இருக்குது. அப்படியே மழை மேகங்களாக இருக்கட்டும் அவ்வளோ அழகாக அப்படியே தவழ்ந்து போகிறது நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஆனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில, ஏன்னா வெளிச்சம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. பகல் நேரத்துலலாம் இதில் பயணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. நிறைய பேர் வந்து இந்த பகுதிங்களுக்கு வந்து பயணம் பண்ணியிருப்பீங்க. முக்கியமாக இந்த பகுதிங்களுக்கு பருவமழையில் பயணம் பண்ண சொல்கிறாங்கங்க. ஏன்னா பருவமழையில் பயணம் பண்ணுறப்ப தான் ரொம்பவே அழகாக இருக்குமாங்க இந்த பகுதிங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி கொல்லிமலை பயணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பருவமழையில் பயணம் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அது எப்படி இருக்கும் அப்படின்னு.
Namakkal லேருந்து கொல்லிமலை நோக்கி ஒரு பேருந்து வந்துட்டுருக்குங்க. இந்த வழித்தடத்தில் எந்த நேரத்துலையும் வந்துட்டு பேருந்து வசதிகள் இருக்குமா, அதனால் உங்களுக்கு இது வழியாக நீங்கள் பயணம் பண்ணணும் அப்படின்றப்போ எந்த நேரத்துலையும் நீங்கள் பயணம் பண்ண முடியுங்க. இரவு வந்து 10, 11 மணி வரைக்கும் கூட இந்த வழித்தடத்தில் வந்து பேருந்து வசதிகள் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. இதில் ஒரு சில கொண்டை ஊசி வளைவுகள் ரொம்பவே ஆபத்தான கொண்டை ஊசி வளைவுகளாக இருக்குமா. இப்போ நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா, இந்த கொண்டை ஊசி வளைவாக இருக்கட்டும், இதுக்கு அடுத்த கொண்டை ஊசி வளைவுகள்லாம் வந்து ரொம்பவே ஆபத்தான கொண்டை ஊசி வளைவுகள்னு சொன்னாங்க. இதை நம்ம பார்க்குறப்பே தெரியுது எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமாக இருக்குது பாருங்கள்.
ஆனால் அந்த லைஃப்பை மறுபடியும் நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் வராது தெரியுங்களா? இங்கே தான் உங்களுக்கு நீங்கள் பஸ் ஏறுனீங்க. அது அந்த லைஃப்பில் மறுபடியும் நம்ம எத்தனை கோடி கொடுத்தாலும் வருங்கிறீங்களா? அப்பப்பைக்கு நடக்கிற
இந்த கொண்டை ஊசி வளைவு தாங்க இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு கொண்டை ஊசி வளைவாம். இதை வந்து நேரடியாக நம்மளால் கடக்க முடியாதான். பேருந்தை வந்து முன்னாடி இயக்கிட்டு திரும்ப பின்னாடி வந்தால் இயக்க முடியுமா? இப்போ நீங்களே பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். அதனால் இது மாதிரியான கொண்டை ஊசி வளைவுகளில் இது மாதிரி ஆபத்தான கொண்டை ஊசி வளைவுகள் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு உள்ளூர் மக்கள்கிட்ட வந்துட்டு கேட்டுக்கோங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி பயணம் பண்ணுங்கங்க. ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. அனுபவம் இல்லாதவங்க கண்டிப்பாக இதில் பயணம் பண்ணாதீங்க. ரொம்பவே ஆபத்தான ஒரு சாலையாக தாங்க இருக்குது. அவங்க சொல்கிறாங்க அனுபவம் இருக்கிறதுனால அவங்க ரொம்ப சுலபமானது அப்படின்றாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது பயங்கரமாக தாங்க இருக்குது. இது போல் வந்து பயங்கரமான சாலைகளில் நம்ம பயணம் பண்ணியிருக்கோம். அந்தியூர்லேருந்து நம்ம கொங்காடை பயணம் பண்ணோம். அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அந்த காணொலி நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். பயங்கரமான ஒரு பகுதிங்க அது. அதில் சாலையே இருக்காது. இப்போ மணி சரியாக 6 மணி ஆகுதுங்க. முழுவதுமாக வந்து பார்த்திங்கன்னா இருட்டிடுச்சு. சுத்தமாக வந்துட்டு வெளிச்சமே இல்லை. நம்மளும் வந்துட்டு கீழே இறங்கிட்டோங்க. இன்னும் வந்து ஒரு 4லேருந்து 5 கொண்டை ஊசி வளைவுகள் தான் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்திங்கன்னா மலையோட அடிவாரத்துக்கு வந்துட்டோம்.
காலையில் ஆவின்ல வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து வண்டியெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு சிஎன்ஜிக்காக வெயிட் பண்ணாங்க.
நம்ம இப்போ மலையோடைய அடிவார பகுதியான காரவள்ளி அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இந்த இடத்துட்ட வந்து நிறைய கடைகளை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இந்த இதில் நீங்கள் ஏதாவது பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா இங்கே வாங்கிட்டு தான் நீங்கள் வந்து கொல்லிமலைக்கு பயணம் பண்ணலாம். ஏன்னா நடுவில் எந்த இடத்துட்டுமே வந்துட்டு வண்டி நிறுத்துறதுக்கான வசதியே கிடையாது. 70 கொண்டை ஊசி வலைகளை நீங்கள் கடந்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கால வண்டியவே நிறுத்த முடியுங்க. இங்கே நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. நம்ம இப்போ சேந்தமங்கலம் வந்துட்டோம். இதுதான் வந்து சேந்தமங்கலம் பேருந்து நிலையங்க. இங்கே ஒரு கடை கூட கிடையாது, எந்தவித வசதியும் இல்லை. ஆனால் பேருந்துகள் எல்லாமே உள்ளே வந்து நிறுத்தி தான் போவாங்க. இப்போ மணி சரியாக 7 மணி ஆயிடுச்சுங்க. 4:30 மணிக்கு பயணத்தை ஆரம்பித்தோம். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா 7 மணி ஆயிடுச்சுங்க. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க.